இயல் பேசிக்கிட்டே வர்றோம். நான் உள்பட இவங்க உள்பட, இவங்களும் பாடுவாங்க. எனக்கு என்னமோ பாட வேணாம், இருக்கட்டும். ஐயாவும் இயல் தான், பேச்சு தமிழ்ல பேசுறோம். ஆனா அவங்க நடுவுல 2 வரி 3 வரி பாடுறாங்க. அந்த பாட்டு என்ன செய்யுதுன்னா, ஒரு நிமிஷம் நம்ம அந்த அந்த குழந்தை உள்பட திருப்பி பேச வைக்குது அப்படியே. அந்த அந்த இசைக்கான ஆற்றல் தமிழ் இலக்கியம் முழுவதுமே அப்படித்தாங்க. நல்லா சொன்னா சங்க இலக்கியம் எழுதப்பட்டது இல்லைங்க, பாடப்பட்டது, சொல்லப்பட்டது. அதான் உண்மை. அவங்க எடுத்துக்கிட்ட அந்த பாட்டு எல்லாமே இசைக்கு கொண்டு வர்றப்ப, சினிமா பாட்டுக்கு என்னன்னா மீட்டர் ரொம்ப முக்கியங்க. அது இல்லைன்னா சரியா வராது. அதுவும் இளையராஜா ஒரு பேட்டியில் சொல்றாரு, கண்ணதாசன் அவர்களுக்கு நான் பாட்டு எழுதுறப்ப அவர் வந்து அந்த சூழ்நிலை சுச்சுவேஷன் சொல்லிட்டாரு பாரதி ராஜா. காலையில 7 மணிக்கு வர சொன்னேன், வந்துட்டாரு அவரு. வழக்கமா அவர் 7 மணிக்கு எந்திரிக்க மாட்டாரு. வந்த உடனே என்ன ராகம் என்னன்னு கேட்டாரு. நான் உடனே அந்த ராகத்தை சொன்னேன். அப்படியா, சரி, ஆ 1000 மலர்களே மலர்கள் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியலை. நான் இந்நேரம் வரைக்கும் ஈன்னு இழுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், 1000 மலர்களே மலர்கள் அமுதகீதம் பாடுகள். எனக்கு உண்மையிலேயே அவர் சொல்றாரு, இது எப்படி இதுல பொருந்தும்னு பார்த்தா பிறகு அது எப்படி பொருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி இளையராஜா அதை பாடி காட்டுறாருங்க. எனக்கு அதான் இந்த இடத்துல வைத்தறிச்சலா இருக்கு, பாட்டு தெரியலேன்னு. இந்த 1000 மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள். அப்ப அந்த மீட்டருக்குள்ள உள்வாங்கி வச்சிருக்கக்கூடிய செய்தி அப்படியே வந்து நிக்குதுங்க. குன்னக்குடி வைத்தியநாதன் அந்த மதுரை சோமு அவர்களை பாட வச்சப்ப மருதமலை மாமணியே முருகையா பாட்டுல நிச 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 நிசன்னு போடுறாரு ஒரு வார்த்தை. கண்ணதாசன் கேட்டாரு, ஏன் நிச நிசன்னு போடுற அப்படின்னு கேட்டாராம். ஸ்வரம் போடுறியே, ஏன் வரி போடக்கூடாதான்னு. இல்லை, இதுல வரி எழுத முடியாது அப்படின்னாரு. அதை நீ ஏன் சொல்ற, நான் தான் சொல்லணும், எழுதிக்கா. நதி எது, கடல் எது, மலை எது, வரிசையா அடிக்கிறாங்க. அது பூரா அதுல நிக்குது அப்படியே. இதுக்கு பேரு ஆசுகவின்னு சொல்லுவோம். ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி, 4 கவி இருக்கு. அவங்க கவிதைகளை எடுத்து சொல்றப்ப பாடுறப்ப நமக்கு அவ்வளவு காதுல இன்ப தேன் வந்து பாய்வது போல இருக்கு. அருமையா பாடினாங்க. அதுவும் அந்த பால் வண்ண பருவம் கண்டேன், என்ன படம் தெரியுமா? பாசம். யார் சொன்னா?
சொன்னவங்களா வாங்க, புஸ்தகம் வாங்கிட்டு போயிருங்க. பாசம் அற்புதம். ரெண்டு பேரு. அப்புறம் நீங்க ஏற்கனவே வாங்கிட்டீல்ல, கே ஆர் ராமசாமி தானே, அவர் போயிட்டாரா, வாங்கிட்டு போயிட்டாரா? நீங்க வாங்கய்யா, வாங்கம்மா, அப்படி வந்துருங்க. பாசம் படம். அதுல முக்கியமா என்ன தெரியுங்களா, எம்ஜிஆர் கேட்டு வச்ச பாட்டுக்கு அந்த பாட்டு. அதுல படம் முழுக்க அவர் வந்து கருப்பா ஒரு மாதிரி கருப்பு ட்ரெஸ் போட்டு திருநா வருவாரு. வாங்க, இந்த ஒரு பாட்டு மாத்திரம் அவர் என்ன பண்ணாருன்னா, ஆமா வாங்க, இப்படி வாங்க, அங்க பாருங்க, அவங்கள மறைக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பேக்க போட்டு வந்திருக்காங்க. இந்த வாங்க, நீதான் மாலை போட உட்காந்தாலா? அங்க பாருங்க, அங்க பாருங்க. அப்படியா? நன்றி, நன்றிப்பா. வாங்கம்மா, நன்றி. எப்படிம்மா அந்த பாட்டு தெரிஞ்சது? கேட்டிருக்கீங்களா பாட்டு? அவர் கேட்குறப்ப கேட்டீங்களா? தானே இது டக்குன்னு சொல்ல முடியாது உங்களால். அவர் சொல்லலாம், அவர் வயசுக்கு சரோஜாதேவி பாடுற பாட்டு. சரி, நல்ல விஷயமா. வாங்க ஐயா, வாங்க வாங்க. நீ வாங்கிட்டியா? உனக்கு புத்தகம் வேணுமா தம்பி? இங்க வா, நீ இவ்வளோ தூரம் மேலே வந்துட்ட. இந்தா. அப்படியா? உனக்காக பச்சை கலர்லேயே கொடுத்து கொண்டார். அப்படியா? வெரி குட். வாங்க, இங்க வாங்க ஐயா, வாங்க. கட்டுரை அப்படியா? அடுத்ததா? சரி, வரட்டும். பட்டிமன்றம் முடிஞ்ச பிறகா? என்னம்மா அது லேட்டாகிடாதா? வாங்க வாங்க ஐயா, வாங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. சரியா? வாங்க ஐயா. பாசம் படம் பார்த்துருக்கீங்களா? பிபி சீனிவாசை வச்சு அந்த பாட்டை எம்ஜிஆர் பட்டு வேஷ்டி சட்டையில் அந்த ஒரு காட்சிக்காக, அதாவது முதலிரவு காட்சி மாதிரி அமைச்சு அதில் பிபி சீனிவாசனுடைய குரலை பாட வச்சு, சுசிலாவை பாட வச்சு அந்த பால் வண்ணம் பருவம் கண்டேங்கிற பாட்டை அந்த ராமாயண பாட்டிலிருந்து எடுத்து அந்த வண்ணம்ங்கிற சொல்ல வச்சு, ஒன்றும் இல்லைங்க. என்ன பாடணும்? முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வருவோம்ப்பா. அதாவது விஸ்வாமித்திரர் ஏன் வியந்தார் தெரியுமா? எப்பா, நீ இப்படி உன் கையில அடிச்ச போது தாடகை விழுந்தாடா, உன் கால் துளி பட்ட போது பாறை பெண்ணாச்சுடா, கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். அதான் உண்மை. அந்த அந்த வார்த்தை வண்ணம்ங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எப்படி பாடினாருங்கிறத வச்சு ஒரு நிறைய வண்ணம் போடுறாரு. அருமையா பேசுனீங்க, அழகா பாடினீங்க, அவங்களுக்கு ரொம்ப பாராட்டுகள். நிறைவாக என்னதான் பாடினாலும் பேசினாலும் பின்பற்றி வாழலைன்னா அந்த இலக்கியத்தால் என்ன பயன் என்று பேச நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணு அவர்கள் அதை எடுத்துருங்க. நீங்க அது மேலே ஏறி என்ன பயம்?